ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பப்பாய் வச்சு ஒரு டிஷ் செய்யலாம். இங்கே பாருங்கள், நான் ஒரு பெரிய பப்பாய் பழம் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையானது இங்கே பாருங்கள், முந்திரி, திராட்சை, பாதாம், நெய், ரவை, சுகரு, ஏலக்காய் பொடி. இப்போ நம்ம இதை வச்சு ஒரு டிஷ் செய்யலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பப்பாய் நான் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சின்ன மத்தால் இப்படி நல்லா குழ குழன்னு வர மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நம்ம பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன தேவை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பப்பாய் வச்சு ஒரு டிஷ்ஷு பாருங்கள். நான் ஒரு அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா சூடு இருந்ததுமே முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை இதெல்லாம் போட்டு நான் நல்லா ரோஸ்ட் பண்ணிடுறேங்க. இங்கே பாருங்கள், முந்திரியெல்லாம் நல்லா வரப்பட்டோடனே ஒரு கப்பில் நான் ரவையை சேர்த்துருக்கேங்க. ரவையும் நல்லா நெய்யில் போட்டு பாருங்கள், ரவை நல்லா வரப்பட்டோடனே நம்ம ஏலக்காய் பொடி இருக்குங்களா, ஏலக்காய் பொடி. இங்கே பாருங்கள், ரவை நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட்டாக வரப்பட்டோன்னே நம்ம பப்பாய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த பப்பாயை இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பப்பாய் போட்டதுக்கப்புறம் சுகர் சுகர் வந்து ஒரு கப்பு தேவையான அளவுக்கு எடுத்துருக்கேன். பப்பாயும் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணால் நம்ம ரவை போட்டிருக்கோம், தண்ணி சேர்க்க வேணாங்க. பப்பாயில் இருக்கிற ஈரமே வந்து ரவைக்கு சரியாக வெந்துருங்க. இது வந்து பப்பாய் ரவை ஒரு ஒரு சின்ன ரெசிபி தாங்க. ஸ்வீட்டு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாருங்கள், ரவை சேர்த்துருந்ததில்ல நல்லா வெந்துருச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பப்பாய் ரவை வச்சு ஒரு அல்வா மாதிரி செஞ்சுருக்கோம். இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சோண்டு நான் மேலே போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பப்பாயால் ஒரு அல்வா செஞ்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.